உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு என்னவென்றால், தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் நம்மளுடைய ஊராட்சியின் கிராம வரைபடத்தை எவ்வாறு பெறுவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் மாதிரி விண்ணப்பத்துடன் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு கிராமத்திற்கும் அதனுடைய கிராம வரைபடம் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மத்திய நில அளவை இல்லம் அங்கு பராமரிக்கப்படும். அவ்வாறு அந்த கிராம வரைபடத்தில் என்னென்ன இருக்கும், அதன் மூலம் நாம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை அடுத்து வரும் வீடியோவில் பார்ப்போம். தற்போது அந்த கிராம நிற வரைபடம் எவ்வாறு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெறலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அவ்வாறு அனுப்பப்பட்டு அந்த தகவலானது நம்மளுக்கு கிராம வரைபடம் வந்து சேர்ந்தவுடன் அந்த கிராம வரைபடத்தின் ஃபுல் டீட்டெயில்ஸ் முழு வீடியோவானது அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பதிவு செய்யப்படும். பொதுவாக என்ன இருக்கும்னா, அந்த கிராமத்தில் உள்ள கோயில், அரசுக்கு சொந்தமான இடம், குளம், குட்டை, பொது பாதை மற்றும் அதனுடைய சர்வே எண்கள், அந்த கிராமத்தின் சர்வே எண், இது எல்லாம் அந்த கிராம வரைபடத்தில் இருக்கும். அதை வைத்துக்கொண்டு ஒருவேளை நம்மளுடைய கிராமத்தில் குளம் குட்டையை யாரும் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்களா, அல்லது பொது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்களா, அல்லது அரசுக்கு சொந்தமான இடங்களை தனிநபர்கள் ஏதேனும் உரிமை கொண்டாடி இருக்கிறார்கள் உரிமை கொண்டாடுறாங்களா என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் மீது நாம் நடவடிக்கை எடுப்பதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையும். இப்போ எப்படி தகவல் உரிமை உரிமை சட்டம் மூலம் நம்மளுடைய கிராம வரைபடத்தை பெறுவது என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு பிரிவு ஆறு உட்பிரிவு ஒன்றின் கீழ் மற்றும் பிரிவு ஆறு உட்பிரிவு மூணு மற்றும் பிரிவு ஏழு உட்பிரிவு ஒன்றின் கீழ் பதிவு அஞ்சல். அதாவது எந்த ஒரு அரசுக்கு எப்பொழுதும் எந்த மனு நீங்கள் அனுப்புவதாக இருந்தாலும் அதை பதிவு தபால் மூலமே அனுப்ப வேண்டும்.
ஏனென்றால் பதிவு தபால் அனுப்பும்போது நாம் யாருக்கு எந்த அதிகாரிக்கு அனுப்புகிறோமோ அந்த அதிகாரியானவர் நாம் அனுப்பும் பதிவு தபாலை பதிவு தபாலை அவர் மட்டுமே அதை கையொப்பமிட்டு பெற முடியும். அப்பொழுதுதான் நாம் அவர்கள் மீது நாம் அனுப்பும் மனுவை மீது நடவடிக்கை எடுக்காத போது அவர்கள் மீதும் துறை துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும்போது அது ஒரு சிறந்த அத்தாட்சியாக இருக்கும். நாம் அப்படி பதிவு தபாலில் அனுப்பும்போது ஏடி கார்டு என்று சொல்வார்கள், அக்னாலஜ்மெண்ட் கார்டு, அதை வைத்துத்தான் அனுப்ப அனுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் அவர் எந்த தேதியில் நம்மளுடைய தபாலை அவர் பெறுகிறாரோ அதில் கையொப்பமிட்டு அந்த ஏடி கார்டானது நம்மளுடைய முகவரிக்கு திரும்ப வரும். ஒருவேளை நம் மனு மீது அவர் நடவடிக்கை எடுக்காமலோ அல்லது நிராகரிப்பு செய்தால் நாம் மேல்முறையீடு செய்வதற்கு அந்த ஏடி கார்டு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த போட்டுட்டு நம்ம அனுப்புனர் உங்களுடைய முழு முகவரி இந்த இடத்துல இந்த இடத்துல உங்களுடைய முழு முகவரி போட்டுருங்க. போட்டுட்டு பெறுநர் பெறுநர் வந்து இந்த கிராம நிர்வாக கிராம வரைபடத்தை பொறுத்தவரை வட்டாட்சியர் அலுவலகத்திலும் பராமரிக்கப்படும். அடுத்து கிராம நிர்வாக அலுவலர் அவரும் நம்மளுடைய கிராம வரைபடத்தை ப பராமரிப்பார். அடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் நம்மளுடைய வரைபடம் கிராம வரைபடம் இருக்கும். அடுத்து மத்திய நில அளவை இல்லம் என்று சொல்வார்கள், central survey house and central survey office அலுவலகம் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள நம்மளுடைய ஒட்டுமொத்த தமிழகத்தின் நில அளவை எண், வரைபடம், FMB SKETCH எல்லாம் அங்கே பராமரிக்கப்படும். நாம் நேரடியாக இந்த மனுவை மத்திய நில அளவை இல்லத்திற்கு நாம் தகவல் அறிவு உரிமை சட்டம் மூலம் நேரடியாக அவர்களுக்கு அனுப்பி கேட்போம். அதனுடைய மாதிரி விண்ணப்பம் தான் இந்த வீடியோ. அடுத்து வணக்கம் போட்டு பொருளில் நீங்கள் வந்து தகவல் அறிவு உரிமை சட்டம் எந்த கிராமமோ அந்த கிராமத்தின் நில வரைபடம் தொடர்பாகன்னு எழுதிடு. எழுதிட்டு கீழே எந்த மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம், எந்த வட்டமோ அந்த வட்டத்தை போட்டுருங்க. என்ன கிராமமோ வருவாய் கிராமம். வருவாய் கிராமம் என்றால் ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஊராட்சி தான் ஊராட்சி கிராமம். சில ஊராட்சிகளுக்கு குக்கிராமங்களாக இருக்கும். நம்முடைய தமிழகத்தில் தனி ஊராட்சியாக இருக்காது, நாலஞ்சு கிராமமாக சேர்ந்து ஒரு ஊராட்சி, நாலஞ்சு இருக்காது, மேக்சிமம் ரெண்டு மூணு இருக்கும். ரெண்டு மூணு சின்ன சின்ன குக்கிராமம் சேர்ந்து ஒரு ஊராட்சி வச்சுருப்பாங்க. அந்த ஊராட்சிக்கு ஒரு ஊரை வந்து பொதுவாக இந்த ஊராட்சியின் கீழ் இந்த ரெண்டு மூணு ஊராட்சி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய அந்த எந்த ஊராட்சியோ அந்த வருவாய் கிராமம் போட்டு மேற்படி அந்த குக்கிராமில் என்ன கிராமமோ அந்த கிராமத்தின் வரைபடம் நம்ம கேட்கலாம். ஒரே ஊராட்சி ஒரே கிராமமாக இருந்தால் நான் வருவாய் கிராமமும் அதே பேரை போட்டுங்க, எந்த அந்த கிராமத்தோட வரைபடம் வேணும்னு சொல்லிட்டு அதையும் அப்படி எழுதிக்கோங்க. ரெண்டு மூணு குக்கிராமமாக இருந்துச்சுன்னா எந்த ஊராட்சியோ அந்த ஊராட்சியை வந்து வருவாய் கிராமமாக போட்டுட்டு உங்களுடைய அந்த ரெண்டு மூணு கிராமத்தில் எந்த கிராமத்துக்கு உங்களுக்கு நில வரைபடம் வேணுமோ அந்த வரைபடத்தினுடைய பெயரை அந்த கிராமத்தின் பெயரை அங்கே போட்டுக்கோங்க. அது ரெண்டாவது தகவலாக அடிஷ்னலாக நம்மளுக்கு கூடுதல் தகவலாக நம்ம இவர்களிடமே ஒரு தகவல் கேட்டிருக்கோம். என்னென்னா, மேற்படி அந்த கிராமத்தில் நம்ம நில வரைபடம் கேட்டது போக அந்த கிராமத்துக்கு சொந்தமான, அந்த கிராமத்தில் இருக்கும் அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு, அதாவது நத்தம் புறம்போக்கு என்றால் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், குடியிருப்பு பகுதிகளை மட்டும்தான் நத்தம் என்று சொல்வார்கள். அரசுக்கு சொந்தமான குடியிருப்பு பகுதி அதைத்தான். ஏன்னா அவங்க வந்து அதை எப்படி விட்டுருப்பாங்கன்னா, ஒரு ஒரு சமுதாய கூடம் கட்டுவதற்கோ அல்லது அரசு பொது காரியத்துக்கோ அல்லது ஒரு பால்வாடி, அதாவது சின்ன குழந்தைக்கு வைக்கிற பால்வாடி வைக்கிறதுக்கோ அல்லது வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் வைப்பதற்காக விடப்பட்டிருக்கும் நிலம் தான் நத்தம் புறம்போக்கு என்று சொல்வார்கள். நத்தம் என்றாலே குடியிருப்பு பகுதி தான் அந்த புறம்போக்கு. அல்லது இது இதர புறம்போக்கு என்று சொல்வார்கள். இதர புறம்போக்கு என்றால் ஏரி, குளம், குட்டை மற்றும் தரிசு தரிசு நிலங்களை எல்லாம் இதர புறம்போக்கு என்று சொல்வார்கள். அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு. அந்த இடம் அந்த இடம் அந்த கிராமத்தில் அது எவ்வளோ இடம் இருக்குது, அதனுடைய சர்வே நம்பர், அதோட FMB SKETCH, அதையும் நம் தகவலாக தர வேண்டி நம்ம இவர்களிடமே நம்ம வந்து கேட்குறோம். கேட்டுட்டு நம்ம அடுத்து என்ன சொல்கிறோம்னா, மூணாவதாக வந்து அந்த கிராம வரைபடம் நம்ம மே மேற்படி மேலே எழுதியிருக்கிற மத்திய நில அளவை அலுவலரிடம் இல்லாத பொழுது அவர்கள் அந்த கடிதத்தை அந்த கடிதத்தை வந்து எந்த அந்த கிராம வரைபடம் எங்கே இருக்குமோ அங்கே அனுப்பி மேற்படி நம்மளுடைய மனுவுக்கு அவர்கள் கிராம வரைபடத்தை அனுப்பி தரணும். அதுதான் அந்த இந்த தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தோட சிறப்பு அம்சமே என்னன்னா, நீங்கள் தப்பாக தவறாக நீங்கள் ஒரு அலுவலகத்திற்கு தகவல் வேண்டி ஒரு மனு அளிக்கும்போது ஒருவேளை உங்களுடைய தகவல் அந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்படவில்லை அல்லது வேறு அலுவலகத்தில் இருக்கிறது என்றால் அதில் வந்து நம்ம தப்பாக தவறாக அனுப்பினாலும் அவர்கள் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு ஆறு ஆறு உட்பிரிவு மூணின் கீழ் எந்த தகுந்த எந்த அலுவலகத்தில் நீங்கள் கேட்கப்படும் தகவல் பராமரிக்கப்படுகிறதோ அந்த தக அந்த அலுவலகத்துக்கு உங்களுடைய மனுவை அவர்கள் அனுப்ப வேண்டும். அனுப்பி அங்கிருந்து நீங்கள் கேட்கும் தகவல்களை உங்களுக்கு அனுப்ப வேண்டும். இதுதான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தோட ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம். தப்பாக அனுப்பியிருக்காங்க, நீங்கள் இந்த அலுவலகத்தில் நீங்கள் கேட்கும் தகவல் பராமரிக்கப்படவில்லை என்று ஒரு ஒரு நேரடியாக நம்மளுடைய மனுவை நிராகரிக்க முடியாது. எந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்படுகிறதோ அந்த அலுவலகத்திற்கு நம்மளுடைய மனுவை அவர்கள் அனுப்ப வேண்டும். அதுதான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு ஆறு உட்பிரிவு மூணு மூணின் கீழ் அந்த சட்டத்தில் சொல்கிறாங்க. அடுத்து நம்ம வந்து அதே தான் அந்த அரசுக்கு சொந்தமான இடம் ஸ்கெட்ச் எல்லாம் அவங்ககிட்ட இல்லைன்னா எந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்படுகிறதோ அந்த அலுவலகத்துக்கு தருந்து நம்மளுக்கு வேணுங்கிற நம்ம கேட்டிருக்கோம். இப்படி இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தோட சிறப்பு அம்சத்தை இந்த இந்த ஒரு பிரிவு தான். அடுத்து நம்ம வந்து நீதிமன்ற கட்டணம், தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு பத்து ரூபாய் கட்டணும். அந்த பத்து ரூபாய் எப்படி கட்டலாம்னா, நீங்கள் போஸ்டல் கார்டாக கட்டலாம். அடுத்து நீதிமன்ற கட்டண விலைன்னு சொல்லுவாங்க, கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பு, அது பத்து ரூபா. அதுதான் மேக்ஸிமம் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அதுதான் ஈஸிங்கிறதுனால அதை பத்து ரூபாய் வந்து இந்த இடத்துல நம்ம ஒட்டிக்கிறலாம்.
எங்கே வேணாலும் ஒட்டலாம். இந்த இடத்துல ஒட்டுனா சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நம்ம ஒட்டிக்கிடுவோம். ஒட்டிட்டு இது வந்து மத்திய மாநில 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 அலுவலகத்தில், அதாவது தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாநில தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆணையத்தில் நீங்கள் கேட்கப்படும் கேள்விகளுக்கு இந்த வந்து பதிவு நீதிமன்ற கட்டணம் இல்லையோ அல்லது டிடியாவோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் கட்டுற ப அந்த ஆர்டராகவோ, போஸ்டல் ஆர்டர் என்று சொல்வார்கள், அதுவாக ஏற்றுக்குருவாங்க. ஆனால் நீங்கள் மத்திய தகவல் ஆணையம், அதாவது மத்திய அரசாங்கத்தில் உள்ள அலுவலகத்தில் பராமரிக்கப்படும் கோப்புகளை நீங்கள் தகவலாக வேண்டி விண்ணப்பிக்கும் போது நீங்கள் இந்த பத்து ரூபா நீதிமன்ற கட்டணம் கட்டக்கூடாது. அதற்கு போஸ்டல் ஆஃபீஸ் மட்டும்தான் கட்டணும். அதனுடைய ப்ரொசீஜரை அதை ஃபாலோ பண்ணி நம்ம பத்து ரூபா நீதிமன்ற கட்டணம் வந்து தமிழகத்தில் மட்டும்தான் அதை ஏற்றுக்குருவாங்க. மத்திய அலுவலகத்தில், மத்திய அரசாங்கத்தில் பராமரிக்கப்படும் அலுவலகத்தில் நீங்கள் தகவல் கேட்கும்போது தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் நீங்கள் போஸ்டல் ஆஃபீஸில் கட்டணும், இல்லை டிடி அதனுடைய எந்த அக்கௌண்ட்டுக்கு கட்ட சொல்கிறாங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு டிடி எடுத்து நம்ம அனுப்பணும். ஆனால் பத்து ரூபா தான். ஆனால் அதன் மூலம் அவர்களுக்கு அனுப்ப வேண்டும். பத்து ரூபாய்ங்கிறத போஸ்டல் ஆர்டரோ இல்லை டிடியாவை எடுத்து அதன் மூலம் அனுப்ப வேண்டும். அவர்கள் நீதிமன்ற கட்டண விலையை மத்திய அரசால் பராமரிக்கப்படும் அலுவலகங்களில் ஏற்க மாட்டார்கள். அடுத்து நம்ம பத்து ரூபா செலுத்தியாச்சு. அதாவது இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் இந்த மேற்படி விண்ணப்ப விண்ணப்பத்திற்கான பத்து ரூபா நீதிமன்ற கட்டணம் கட்டியாச்சு. கட்டிட்டு இப்போ வந்து ஒருவேளை நம்ம கொடுக்கப்படும் தகவல்கள், ஏன்னா ஒரு பேஜுக்கு ரெண்டு ரூபா தான், ஒருவேளை அஞ்சு பேஜுக்கு தாண்டி போகுது, அப்படி இல்லை நம்மளுடைய பேஜ் வந்து ஏ த்ரீ வந்து கிராம நிர்வாக கிராம வரைபடம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், அதுக்கு வந்து காசு கூட அப்படிங்கும்போது அந்த செலவு தொகையை நாம் செலுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அது எவ்வாறு செலுத்த வேண்டும் என்பதை அவர்களே தெரிவிக்க வேண்டும். இது இந்த முறைப்படி நீங்கள் இந்த கட்டணத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செலுத்தி அதனுடைய ரசீதை மறுபடியும் அதே தக பொது தகவல் அலுவலருக்கு அதோட அத்தாட்சியை வச்சு நம்ம அனுப்பும்போது நம்மளுக்கு மேற்படி நம்மளுடைய கிராம நிர்வாக கிராம வரைபடம் நம்மளுக்கு அவர்கள் அனுப்புவார்கள். அதையும் நம்ம இதில் ஒரு வாக்கியமாக சேர்த்துருக்கோம். மேலும் கட்டணம் தேவைப்படும் பட்சத்தில் அரசு விதி விதிமுறைகளின்படி உரிய கட்டணத்தை செலுத்த தயாராக இருக்கேன். பத்து ரூபா ஒட்டியாச்சு. ஒருவேளை செலவு அதிகமாக இருக்குது, நான் அவர்கள் கொடுக்கும் த தகவலுக்கு நம்மளுக்கு செலவு அதிகமாக இருக்குன்னா ஜெராக்ஸ் எடுக்கிறதற்கோ இல்லை பிரிண்ட் எடுப்பதற்கோ அதுக்குரிய கட்டணத்தையும் நம்ம செலுத்த தயாராக இருக்க வேண்டும். எழுதிட்டு இதில் வந்து இன்றைக்கி நம்ம இப்போ இந்த தகவல் வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்கு அனுப்ப போகிறோம். இப்போ அடுத்து எப்போ வருதுங்கிறத, எப்படி பணம் கட்டுறது அப்படிங்கிறதும், மேலும் அந்த வரைபடம் வந்த பிறகு அதில் என்னென்ன தகவல் இருக்கிறது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.